ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாகரீகம் அப்படிங்கிற ஒன்று ரொம்ப வளர்ந்துருக்கு, சரிங்களா? அதே உடை நாகரீகம் அப்படிங்கிறது ரொம்ப உயரத்தில் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதில் குறிப்பாக அந்த லெக்கின்ஸ், அதில் என்ன நன்மை தீமை அப்படி சொன்னால், ரொம்ப சாஃப்டாக இருக்குது, காற்றோட்டமாக இருக்கும், போட்டுக்கிறது வெளியே தெரியாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து பெண்களிடத்தில் இருக்குது, சரிங்களா? லெக்கின்ஸ் வந்து துவைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. வெயிட்லெஸ்ஸான ஒரு உடை. ஒரு ஊருக்கு ஒரு ட்ரெஸ்ஸு ஒரு 10 செட்டு எடுத்துகிட்டு போகிறோன்னா அதில் 10 கலர் லெக்கின்ஸ் வச்சாக்கா வெயிட்லெஸ்ஸான உடை அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? ஆனால் அந்த லெக்கின்ஸை போடுறதுல என்ன வந்து சைலண்ட் கம்யூனிகேஷன் என்ன வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும், சரிங்களா? என்ன சைலண்ட் கம்யூனிகேஷன், லெக்கின்ஸுக்கும் சைலண்ட் கம்யூனிகேஷனுக்கும் என்ன வந்து தொடர்பு இருக்குது அப்படின்னு சொன்னால், முதல்ல what is silent communication அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்கு ஒரு டெஃபினேஷனுக்கு வாங்க, சரிங்களா? இப்போது 10 பெண்கள் ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க ஒரு வகுப்புலன்னு வச்சுக்கோமே. ஒரு பெண் மட்டும் தலை நிறைய சரம மல்லிகைப்பூவு, அதிகமான பெர்ஃப்யூமு, ஒரு மிட்டாய் ரோஸில் ஒரு லெக்கின்ஸு போட்டிருக்காங்க, அப்படி நிற்கிறாங்க, போட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. 10 பெண்களும் தான் நிற்கிறாங்க. அவங்களாம் கொஞ்சம் டிம்மான ட்ரெஸ் போட்டிருக்காங்க, அதிகமான பூக்கள் இல்லை அப்படி. இப்போ ஒரு பையன் உள்ளே போகிறான்னு சொன்னால் 10 பேரில் யாரை பார்ப்பான்? இவங்க மட்டும் ஸ்பெஷலாக தெரியுறாங்களே அப்படின்னு பார்ப்பானா இல்லையா? ஆனால் அந்த பொண்ணு அவனை திரும்பி பார்க்கல, அவன்கிட்ட பேசலை இல்லையா? அப்போ அந்த உடை அலங்காரம், அந்த சிகை அலங்காரம், இந்த மாதிரி கலர்ஃபுல், நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்ஸு, அந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் போடுறதுனால மற்றொருவரின் சிந்தனை கவர்ந்து இழுக்கப்படுகிறது. அந்த பெண் வந்து எந்த ஒரு தொடர்பு கொள்ளலைன்னா கூட இன்னொருத்தன் அவனை அது மாதிரி லோக்கட் நெக்கு ஜாக்கெட்டு, சரிங்களா? இப்போ வலை நாடா வச்சு ஜாக்கெட் போடுறோம். பஸ்ஸில் போகக்குள்ளேயே ஒரு பெண்ணை மட்டும் சில பேர் திரும்பி பார்ப்பாங்க, உத்து உத்து பார்த்துட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் சைலண்ட் அவங்க வந்து எந்த ஒரு தொடர்பு கொள்ளுங்கள்னு சொல்லி சொல்லவில்லை என்றாலும் அவரை ஏதோ ஒரு உணர்வு ரீதியாக மற்றொருவர் தொடர்பு கொள்வது, இதுதான் சைலண்ட் கம்யூனிகேஷன். இந்த சைலண்ட் கம்யூனிகேஷனை பொதுவாக இந்த லெக்கின்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு மகளிருக்கும் இன்னொரு மகளிருக்குமே ஏற்படுத்துகிறது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் படிச்சிட்ட பெண்கள் தான் பேருங்க. சில பெண்கள் நிக்கரே இல்லாமல் லெக்கின்ஸ் போட்டுட்டு வெளியே வந்திருப்பாங்க, பார்த்தா அப்படியே தெரியும். சில பேர் லெக்கின்ஸ் போட்டிருப்பாங்க, அதில் அவுட்லைன், நிக்கரில் அவுட்லைன் தெரியும். இந்த நிக்கர் அவுட்லைன் கூட இல்லாமல் சில பேர் லெக்கின்ஸ் போட்டு வராங்க. படித்தவங்களுக்கு அது நல்லா தெரியும் அந்த விளக்கம்.
இவங்கெல்லாம் என்ன நாகரீகம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒரு ஆணியில் மாட்டி அந்த லெக்கின்ஸ் கிழியுதுன்னு வச்சுக்கோங்களேன், கெண்டைக்கால் தெரியலாம், தொடை தெரியலாம், பெடக்ஸ் தெரியலாமா பின்பக்கத்தில்? அப்போ நம்ம என்ன செய்யணும்? நிக்கர் பண்ணி தானே அதுக்கப்புறம் நம்ம லெக்கின்ஸு போடணும். அதான் நாகரீகங்கிற பேரில் வெளியில் தோற்றத்தை காட்டிக் கொள்கிறார்களே தவிர அவர்கள் உடல் ரீதியான நாகரீகத்தை மகளிர் இன்னும் கடைபிடிக்கவில்லை. நிறையா பேர் இல்லை, ஒரு சில பேர் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கருதுகிறேன். இதுதான் சைலண்ட் கம்யூனிகேஷன் உள்ள இருக்கக்கூடிய ஒரு ஃபால்ட்டு. லெக்கின்ஸுக்கு ஏன் லெக்கின்ஸு அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு நான் யோசித்தேன் ஒரு நாள். ஓஹோ, லெக்கை இன்ச்சு பை இன்ச்சாக காட்டுறதுனால தான் அது லெக்கின்ஸு அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் யோசிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன். நேற்று ஒரு விஷயம் பார்த்தேன், அந்த விஷயத்தை நீங்களும் பாருங்கள். லெக்கின்ஸு அப்படிங்கிறது பொதுவாக ஒரு தாய், நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறவங்க ஒரு தாய்மார்களாக இருந்தீங்கன்னா உங்கள் பெண்களுக்கு லூஸ் டைப்பு, இந்த பட்டையலாங்கிறாங்க, ஏன்னா மூஷோ பெலாஷா, மூஷோ என்ன பெலாஷான்னு சொல்கிறாங்களே, மூஷோ பெலாஷா, அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பெண் குழந்தைகளுக்கு. ஆனால் தயவு செஞ்சு இந்த லெக்கின்ஸை வாங்கி கொடுக்காதீங்க. அது அவர்களை வந்து ஒரு கவர்ச்சி பொருளாய், ஒரு காந்த பொருளாய் தான் மற்றவர்களின் கண்களுக்கு காட்டக்கூடியது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த பின்னாடி இது கூட ஒரு ஸ்லிப்பை இணைச்சிருக்கேன். அதையும் நீங்கள் பார்த்துட்டு முடிவெடுங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் லூஸான ட்ரெஸ்ஸு போட்டு விடுங்க, சரிங்களா? டைட்டான ட்ரெஸ்ஸு போட்டு விடாதீங்க. நாகரீக சீரழிவிற்கு நமக்கு நாமே அது ஆபத்தை கொடுத்துடும் அப்படிங்கிறத உங்களுக்கு இதன் வழி நான் சொல்லிக்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு. ஓகேவா?
ஆடை அலங்காரம் அப்படிங்கிறது நம்மளுடைய மானத்தை மறைப்பதற்கு தான். நம்முடைய உடலின் அளவுகளை அப்படியே காட்டுவதற்கு அல்ல அப்படிங்கிறத மக்கள் எப்போ புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ தான் நாகரீகங்கிற பேரில் நம்ம செய்யும் தவறுகளை நாம் திருத்திக் கொள்ள முடியும்.